யாருக்கு ரொம்ப நல்லா போச்சு பொங்கல் கொண்டாட்டம்? ஃபஸ்ட்டு லைக்கு அண்ணா வாங்கினே, வாங்க வாங்க வாங்க. வணக்கம்ண்ணா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் நான், இப்போ தான் சாப்பிட்டேன். மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, எக்கு, அப்புறம் இது மட்டும் தான் சாப்பிட்டேன். நீ பேசுவது கேட்கவில்லை. என்னன்னே சொல்கிறீங்க? கத்தி கொண்டிருக்கிறேன், கேட்கவில்லையா? அடியாத்தி. இப்போ கேட்குதா அண்ணா? அண்ணே கேட்குதா? கேட்குதா? கேட்குதா?
நீங்கள் கால் பண்ணிகிட்ருக்கீங்களா? அதுதானே பார்த்தேன், அதுதான் கேட்கல. நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? எப்படி போச்சு பொங்கலெல்லாம்? ஊருக்கு போனீங்களா? தோட்டத்துக்கு போனீங்களா? இல்லை அண்ணி அண்ணியோட அம்மா அப்பா ஊருக்கு போனீங்களா? நல்லா போச்சா? நல்லா கேட்குது. ஆமாம், தோட்டத்துக்கு போயிருக்கிறீங்க. சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். அப்போ சூப்பராக போயிருக்குது பொங்கல். நாளைக்கு டியூட்டிக்கு போகணுமாண்ணே? சூப்பர். ம், நாளைக்கு டியூட்டி ஜாயின் பண்ண போகிறீங்க. பொங்கல்லாம் முடிச்சுட்டு நம்ம டியூட்டிக்கு போய் ஆகணும்ல. ரெண்டாவதாக ஒருத்தர் எட்டி எட்டி பார்க்குறாரு, பட்டு உள்ளே வரமாட்டுறாரு. ஏ ஆம், போகணும். சங்கடம். நானும் போகணும்னே, நாளைக்கு லீவ் போட்டுட்டேன். ஆனால் சனிக்கிழமை போகணும். சாப்பிட்டீங்களாண்ணா? என்ஜாய் அப்படின்றாரு ஸ்மார்ட்னா. எங்கனே என்ஜாய். காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி அஞ்சு மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் போய் அறக்க பறக்க புறப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி ஏறி உக்காந்தா பத்தரை மணிக்கு பெங்களூரில் இறக்கி விடுவான். திருப்பி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி அங்கேருந்து வீடு போய் வீட்டில் போய் உக்காந்து தண்ணி குடித்து ஒரு வாய் சோறு சாப்பிட்டு திருப்பி ஏறி ஆட்டோ ஏறி ரயில்வே ஸ்டேஷன் வந்து நாலு மணிக்கு ட்ரெயின் ஏறினா மூன்றரை மணிக்கு நினைக்கிறேன், நாலு மணிக்காக இருக்கும் ட்ரெயின் ஏறினா நைட்டு ஒன்பதரை மணி. சோலி முடிஞ்சிச்சு. வீடு வந்து சேர பத்து மணி. அப்புறம் தூங்கி எழுந்து வேலைக்கு போக வேண்டியதுதான். ஊருக்கு போகிறேனே. செகண்ட் லைக்கு வாப்பா தேவா. பொங்கலெல்லாம் சிறப்பாக போச்சு. நான் நேற்றுக்கு டியூட்டிக்கு போயிட்டேன். எனக்கு பொங்கலுக்கு ஒரு நாள் தான் லீவு. உங்களுக்கெல்லாம் எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க, மூணு நாள் லீவு.
அண்ணே சாமிங்க அண்ணே, ஏண்ணே இப்படி கொல்றீங்க? ஜாலியாக இருப்போமாண்ணே நாங்கள். எங்கள் சோழியை முடிச்சு விட்ருவீங்க. ஆ வேலைக்கு போனால் கூட தெரிவிக்காதுண்ணே, வேலைக்கு போகிறோம் வீடு வாரோம் அப்படின்ட்டு இருக்கோம். காலையில் எழுந்திரிச்சு சமைக்கணும், அதுவும் கூட்டு பொரியல் அவியல் எல்லாம் செய்யணும். அப்புறம் இன்னைக்கு வந்து கறி நாள் இல்லையா, காலையில் எழுந்திரிச்சு. எந்த ஊர்? எந்த ஊர்? பெங்களூர். பெங்களூர் பெங்களூர் பெங்களூர். என்ன டியூட்டி? வேலைக்கு தான். சோத்து மூட்டை எடுத்துகிட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான். புளிக்குழம்பா? என்னண்ணே இன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் செய்ய மாட்டீங்களா சாமி? என்னன்னா இன்னைக்கு கறி நாள் தானே சொல்லுவாங்க. சூரியன் பொங்கல் வச்சுட்டு கறி சமைப்பாங்க கிராமத்து பக்கம். கிராமத்து பக்கம் நீங்களும் செஞ்சுருக்கலாம். புளிக்குழம்புன்னு சொல்கிறீங்களே புதுசு. நாங்கள் வந்து மட்டன் பிரியாணி செஞ்சேனே. ஆசை, ரொம்ப நாள் கனவு. பிரியாணியே நான் செய்ய செஞ்சதே இல்லை வீட்டில். தெரியும், ஆனால் செஞ்சதில்லை. ஒரு நாள் சிக்கன் ட்ரை பண்ணேன். ஏன்னா மட்டன் விற்கிற விலைக்கு மட்டன் எடுத்து தர மாட்டாங்க. நம்ம அரிசி சீட்டு போட்டிருந்தோம். மாதம் மாதம் ஆறுநூறுபா கட்டுறது. ஆமாம்ல, மறந்துட்டேன். மன்னிச்சு மன்னிச்சு சாமிங்க, நான் மன்னிச்சு மன்னிச்சு. நடபழனி போயிருக்காங்கல்ல, இந்த மரமண்டைக்கு மறந்து போயிருதுனே. அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு ஏன்னா அரிசி சீட்டு போட்டதுனால எங்களுக்கு நான் ஒரு சீட்டு போட்டிருந்தோம், அம் அம்மா ஒரு சீட்டு போட்டிருந்தாங்க. ரெண்டுக்கும் சேர்த்து த்ரீ மூணு கேஜி வந்துச்சு. மூணு ப்ள மூணு கேஜி ப்ளஸ் அப்பாவுக்கு ஒரு அரை கேஜி. நைட் ஃபுல்லாக அங்கே போய் கறி போடுற இடத்துல இருந்ததுனால ஃப்ரீ. ஒரு மூன்றரை கேஜியில் ஊருக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு மூணு கேஜும் செஞ்சோமா. மூணு கேஜியில் கொஞ்சம் நான் ஆட்டை போட்டு வச்சுருந்தேன், பிரியாணி ட்ரை பண்ணிடணுன்ட்டு. காலையிலேயே மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் அம்மா நீ நைட்டு செய்யே அப்படின்னாங்க. சரி நைட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு ஒரு விருந்து ஒன்று திடீர் அழைப்பு எடுத்தேம்பாரு ஓட்டம்ன்ற மாதிரி எங்கள் சொந்தக்கா எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா இல்லை தம்பி தான் ஓகேன்ட்டு கிளம்பிட்டு ஈவினிங் வந்தோம். எங்கள் ஊரில் எருதாட்டம். பாப்பாலாம் ஜாலியாக பார்த்துட்டு இருந்தா. எருதாட்டத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து மட்டன் பிரியாணி சமைச்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ தான் சாப்பிட்டுட்டே வரோம். முட்டை வேக வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஊருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பேக்கிங்லாம் எதுவும் இல்லை, போனதும் வர்றது தானே. அண்ணா ஊரில் நம்ம மரத்தில் விளைஞ்ச வாழைப்பழம் ஒரு அண்ணா வீட்டுக்கும் அண்ணாவோட அத்தை மாமியார் வீட்டுக்கும் ஒரு மூணு சீப் வாழைப்பழம், அப்புறம் தலைக்கு கட்டுறதுக்கு காஃபு, அந்த சாரி அந்த தலை கட்டுற துணி அது இதுன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் பேக்கிங் எடுத்து வச்சுட்டு தான் லைவுக்கு ஓடி வந்தேன். என்னப்பா கணேஷு தேவா தூங்கிட்டியோ? ஒரு வேளை இருக்குமோ? வைத்தாளப்பா எங்களுக்கு. ஏன்ப்பா மட்டன் கடை ஓனரே இப்படிலாம் சொன்னால் எப்படி? என்ன தேவா மட்டன் கடை ஓனரே இப்படி பேசுனா நாங்களாம் எங்கிட்டு போகிறது சொல்லு? ஏன்னா மட்டன் பிரியாணிலாம் நம்ம செய்ய முடியாது விற்கிற விலைக்கு. நீங்களே சொல்லுங்கள் ஓனர், மட்டன் கடை ஓனர் நீங்களே சொல்லுங்கள். மட்டன் விற்கிற விலைக்கு நம்ம மட்டன் பிரியாணி செஞ்சோம்னா நம்ம பொழப்பு என்ன ஆகிறது? இன்றைக்கி வந்து நிறைய பல்காக இருந்ததுனால அதில் கொஞ்சமாக எடுத்து ட்ரை பண்ணேன். பட் நல்லா இருந்துச்சு. கரும்பு ஒரு கட்டு எடுத்திருப்பாங்க. ஓ, நாங்கள் கரும்புலாம் வாங்கலை. ரேஷனில் கொடுத்தது ஒரு கரும்பு இருந்துச்சு, ரேஷன் கடையில் கொடுத்தது. அதுதான் இன்றைக்கி சாமிக்கு வச்சு படைச்சோம். மறந்தே போயிட்டோம். பொங்கல் வச்சுட்டு கோழியெல்லாம் அறுத்துட்டு கற்பூரம் பற்ற வச்சுட்டு தான் பார்த்தா கரும்பு காணும். அப்புறமேட்டுக்கு ஓடி போய் கடையில் ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தது இருந்தது, எடுத்துகிட்டு வந்து வெட்டி வச்சுட்டோம். நாங்கள் கரும்பே வாங்கலை இந்த வருஷம். கரும்பு எந்த வருஷமே ஏழு எட்டு வருஷமாக கரும்பு வாங்குறதே இல்லை. எங்கள் அக்கா வீட் தோட்டத்தில் இருந்துச்சு கரும்பு இருந்துச்சுன்னா அவங்க ஒரு ஆறு ஏழு கரும்பு கொடுத்துருந்தாங்களாம். அதில் ஒரு ரெண்டு கரும்பு நேற்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ணனுக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு கரும்பு, அதில் ஒன்று ரேஷனில் கொடுத்தது ஒரு கரும்பு, ரெண்டு கரும்பு வச்சு இன்றைக்கி முடிச்சிட்டோம் சோழி. அது யாருமே சாப்பிடல. ஆட பாவமே, நீ நிறைய ஆடு வாங்கி வைக்கிறது இல்லையா தேவா? என்ன போப்பா, இன்னைக்கு எப்படியாம்பட்ட நாள், கறி நாள் இன்னைக்கு. நீ வாங்கி வச்சுருந்தா நம்ம திருப்பி கூட கொடுத்துடலாம்ல சேல்ஸ் பார்த்துட்டு. ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு நீ மட்டன் வெட்டி போட்டுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ. ஏன்னா எல்லாருமே மட்டன் தான் விரும்புவாங்க, அப்புறம் நாட்டுக்கோழி விரும்புவாங்க. ஏன்னா நம் நம்மளுக்கெல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி சீசனில் இது பண்ணினா தான். என்ன சண்டேல எவ்வளோ வியாபாரம் ஆகிருப்போது. ஒரு ஆடு மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு ஆடு போடுவோம், ரெண்டு கிடா போடுவோம், அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி டைமில் நல்லா பல்காக நம்மளுக்கு வியாபாரம் இருக்கும். முகத்தை எப்போ தான் காட்டுவீங்க? காட்டலாம். இன்னும் பர்மிஷன் வரலையே, என்னன்னே போனேன். பர்மிஷனே கொடுக்கல, இதுக்கே திட்டிகிட்டு இருக்கிறாங்க.
சே போக தேவா. ஏன் அப்படி? இப்போது மூணு கடை வச்சுருக்கில்ல, இப்போ மூணு கடைக்கும் சேர்த்து நீ இருபத்தஞ்சி தான், ரெண்டோ மூணோ கடை வச்சுருக்கேன்னு சொன்னேன். ரெண் இருபத்தஞ்சாடு பத்துமா? வாங்கிடணும். வா டக்குன்னு எல்லாம் வாங்கி வச்சுக்கணும், ஸ்டாக் வச்சுக்கணும். சப்போஸ் நம்ம வியாபாரம் இல்லைன்னா கூட ஆடை திருப்பி விற்றுடலாம், இல்லை அடுத்த வாரம் வச்சு கூட அடுத்த வாரத்தில் ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒன்பது மணிக்கே வியாபாரத்தை முடிச்சுட்டு இன்றைக்கி நீ நீ என்ஜாய் பண்ணியிருக்க. இன்றைக்கி எவ்வளோ வியாபாரம் போச்சு இல்லை? காலையிலேருந்து வியாபாரம் எவ்வளோ வியாபாரம் போயிருக்கும். ஒம்பது மணி சங்கூது. மியூட்டில் போடும் போது தான்ப்பா டக்கு டக்கு டக்குன்னு நிறையா பேர் வருவாங்க. ஏன்னா பாட்டு பாடும் ஒரு ரெண்டு நிமிஷம், அந்த அலாரம் அடிக்குது ஒன்பது மணி சங்கு இந்த கோயிலில் சொல்லிகிட்ருக்கு. அப்போது பாட்டுக்கு ஒரு ரெண்டு ஒரு ஒரு செகண்ட் பாட்டு பாடும், ஒரு ரெண்டு மூணு லைன் பாட்டு பாடும். அதனால் மியூட்டில் போடலான்னு போட்டேன். அதுக்குள்ளே பத்து பேர் டொய்யின்னு எட்டி பார்க்குறாங்க. இன்னும் இருபது ஆடு போயிருக்கோம் அக்கா. சார் இன்றைக்கி செம்மையான வியாபாரத்தை மிஸ் பண்ணிட்டேன். நமக்கு அதுவே மைண்டு ஃபுல்லாக ஓடிட்டுருக்கும். இப்போ ஸ்டன் ஆயிடுவாங்க. அப்போ அடுத்த வருஷம் வியாபாரம் குறைஞ்சி போயிடும். வரவங்களுக்கு இல்லைங்காம இது பண்ணிட்டு கொடுத்துட்டே இருக்கணும். சரி, எதிர்பார்க்காம நடந்துருச்சு. இது மேலே பேசி பிரயோஜனம் இல்லைல்ல, ஃப்ரீயாக விடு. அக்கா அக்கா வாப்பா மணி, என்ன ஐடி புது ஐடி ஓப்பன் பண்ணிட்டியா மணி? வாங்க வணக்கம். நேரலையில் கலந்துருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் பொங்கல் எப்படி போச்சுன்னு ஒரு கமெண்ட் போனீங்க. லைக் டன் சூப்பர் மணி. இருக்கிற சாப்பிட்டியா? என்ன பொங்கலுக்கு அங்கே என்ன பண்ண? புது ட்ரெஸ் என்ன எடுத்தியா? எங்கள் வீட்டில் பிளாக்கி டாக் இருக்குது. டாக் இவர் தான் பிளாக்கி. இவன் பேர் பீட்டர். ஒயிட் கலரில் ஒன்று இருப்பான், அவன் பேர் ஜாக்கி. இவன் வீட்டுக்கு வரமாட்டான். ஏன்னா அந்த தலைவர் வந்து அவர் தான் மூத்த குடி பெருமக்கள், மூ என்னது மூத்த குடி. அவர் வந்து கொஞ்சம் வயசானவர். அதனால் இந்த தலைவரை வீட்டில் அண்டை விட மாட்டார்.
கொஞ்ச நாள் ஊர் சுற்ற போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சுன்னு இவரை எடுத்து வளர்த்தனோம். கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும், பதினஞ்சுக்கு மேலே இருக்கலாம். கொஞ்சம் வயசாயிடுச்சு, கண்ணு தெரியல, ம மங்கலாயிருச்சு, நடை உடை சுவாசம் இதெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஸோ இருந்தாலும் இவரை வீட்டுக்காரன் வர விட மாட்டார், அவர் தான் ராஜான்ற மாதிரி. சரி, அவர் போய் ரொம்ப நாளுக்கு வரவே இல்லை, வருஷ கணக்கில் வரல. சரின்ட்டு இந்த பயலை வளர்த்தணும். கடைசியாக இப்போ வந்துட்டு என் இடத்துல யாரும் இருக்கக்கூடாதுன்னு வீட்லேயே அவனை விட்றதில்ல. ஆ நாலு மணிக்கு தான், ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான், நானும் வந்துச்சு வரேன். பொங்கல் வாழ்த்துக்கள் அக்கா, மாமா, பாப்பா அனைவருக்கும். நன்றி நன்றி மணி, பொங்கல் வாழ்த்துக்களுக்கு. சாப்பிட்டேன் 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 மணி, நீ சாப்பிட்டியா? டியூட்டிக்கு போயாச்சா? எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். ஏன்னா லைவ் போடலாம்னு நினச்சேன். கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்து தலை வணங்குவேன். ஏன்னா அந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களோ வீடியோ, ஏன்னா ஃபேமிலியோட இதுவும் பார்த்துக்கிட்டு இந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணுறது பெரிய விஷயந்தான். நான் எஃபர்ட் எடுக்கலைன்றதை விட எனக்கு டைம் கிடைக்கல. ஏன்னா நம்மளே செய்யணும், அந்த மாதிரி தான் எல்லாமே நம்மளே செய்யணுன்ற இடத்துல இருக்கும்போது நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கோ எதுக்குமே ஆள் இல்லை, நம்மளுக்கு சப்போர்ட்டும் கிடையாது, நம்மளால் எடுக்கவும் முடியல. அதனால் எதுவுமே என்னால் பண்ண முடியல, லைவும் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல. நேற்றுலாம் பார்த்துட்டுன்னா லைவ் போடலாம்னு நினச்சிட்டு வந்தால் இந்த இடத்துல நிறைய பேர் உக்காந்துட்டு சீட்டு நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க பத்து மணிக்கு தான் எந்திரிச்சு போனாங்க. நேற்றும் போச்சு, அதுக்கு முந்தின நாளும் சம்திங் ஒரு அண்ணா வந்து ஃபோன் பேசிட்டு ரொம்ப நேரம் இங்கேயே உட்காந்துருந்தார், இந்த இடத்துல டவர் இருக்குன்றதுனால. ஸோ ரெண்டு நாளாக இப்படியே போயிடுச்சு, லைவும் போட முடியல, வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியல. சாமி என்னன்னா நாளைக்கு டியூட்டி போகணுமா? அத்தாடி அத்தா. தைப்பூசம் தான் சிறப்பாக இருக்கும். ஆமாம், சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, தைப்பூசம் தான் சிறப்பாக இருக்கும். இல்லை நீ வந்து நம்ம ஊரில் பொங்கல் அப்படின்றதுனால எதனால ட்ரெஸ் எடுத்தியா அந்த மாதிரி கேட்டேன். என்னதான் இருந்தாலும் இந்த பொங்கலோட பொங்கல் அப்படின்னு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும்ல, அதனால் ட்ரெஸ்ஸுக்கு இது எடுத்தியா அந்த மாதிரி ஏதாவது கேட்டேன். வாங்க வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆகிட்டே இருக்கனால இந்த கோட்டான், குருவி, ஆந்தை இதெல்லாம் கத்தும், பயந்து பயந்து வரும். எங்கள் அப்பா பனியில் படுத்து கிடக்குறாரு பாருங்களா, கட்டிலில் படுத்துட்டு இருக்கிறது தெரியுதுங்களா? எங்கள் அப்பா பனியில் படுத்து தூங்கிட்டு இருக்கு.
ஓம் சக்தி தாயே. வேலையக்கா, லீவ் இல்லையாக்கா? ம் கண்டிப்பாக லீவ் விட மாட்டாங்க. அவங்களுக்கு பொங்கல்னா என்னன்னு தெரியாது. பொங்கலும் கண்டிப்பாக பொங்கல் எனக்கு ஓரளவுக்கு போச்சு. மோசமாக போச்சுன்னு சொல்ல முடியாது, நல்லா போச்சுன்னு சொல்ல முடியாது. வேலையுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை மாதிரி வேலையுடன் கூடிய நாட்கள் தான் ஓடிடுச்சு. நேற்றுக்கு போயிட்டேன், இன்னைக்கு போகலை, நாளைக்கு போகும் போகணுமா? நாளைக்கு போகணுமாண்ணே? சாமி ப்ரோ நமஸ்காரம், பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்கிறது நம்ம மணி. என்னாச்சு மணி? அந்த ஐடி என்னாச்சு? புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க. நான் பைப் மேலே ஏறி உக்காண்ட்ருக்கேன். கால் இவ்வளோ நேரம் தொங்க போட்டுருந்ததுனால கால் வீங்கி போச்சு. ஐயோ, ஆத்தாடி. மணி ப்ரோ இரவு வணக்கம் சொல்கிறது சாமிக்கண்ணா. எங்கள் அப்பா வெளியே தூங்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளே கடை லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. எனக்கு கால் விருத்துச்சு. ஏன்னா காலையில் நான் நான் தான் நேரத்தில் போகணுன்றது தெரியாமல் நான் உக்காண்ட்ருக்கேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பணும். இன்னும் ஒரு மூணு நிமிஷத்தில் லைவ் முடிச்சிருவோம். திங்கக்கிழமையிலேருந்து தான் நம்மளுக்கு ப்ராப்பரான லைவ் வரும்னு நினைக்கிறேன். எட்டு மணினா எட்டு மணி அந்த மாதிரி. ஏன்னா நாளைக்கு நான் வந்து வெளியூர் வெளியில் போகிறேன். சனிக்கிழமையும் எனக்கு டைம் இருக்கான்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமையும் ஊருக்கு போயிடுவோம். ஸோ திங்கக்கிழமையிலிருந்து தான் நம்மளுக்கு ப்ராப்பரான லைவ் வரும்.
ம் காலையில் கடை லீவு கொடுக்கலையா? கோயிலுக்கு போனேன். சரி, லீவ் அடிக்கடி கொடுக்க மாட் கொடுக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா டார்கெட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு இந்த இவ்வளோ பேர் இவ்வளோ இது முடிக்கணுன்ற மாதிரி. ஸோ அதுதான் பாய் குட் நைட் அப்படின்னு சாமிக்கு நான் சொல்கிறது. ரொம்ப சந்தோஷனே நீங்கள் அந்த இது சரியாக பேச முடியலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அங்கே இருக்கும்போது ஏதாவது கேட்டுகிட்டே இருப்போம் லொட லொடன்னு ஒரு பாண்டிங் இருக்கும். இங்கே வந்து நம்ம பேசவே முடியல. குளிரும் ஜாஸ்தியாகிடுச்சி, உட்காந்து பேசவும் முடியல. சீக்கிரம் முடிக்கணும் போகணும் இந்த மாதிரி தான் இருக்குது. அங்கே ஏகப்பட்ட டைம் இருக்கும், உட்காந்து பேசிகிட்டே இருப்போம் லொட லொட லொடன்னு. இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. குட் நைட் சாமி ப்ரோ அப்படின்ட்டு வராங்க. பட் யாரும் கமெண்ட் போட மாட்றாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. சரி ஓகே, எல்லோரும் போய் தூங்குவோம். Because காலையில் நான் கிளம்பணும். மணி பார்த்து பத்திரமா வேலை செய். நாளைக்கு முடிஞ்சால் முடியாது. நாளைக்கு கண்டிப்பாக ஷோராக லைவ் போட வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து பத்து மணி ஆகும் நான் வீடு வரவே. வெளியே அக்கா பெங்களூர் போகிறேன், ஊருக்கு போயிட்டு நைட்டு வந்துடுவேன். பத்து மணி ஆகும். ஸோ லைவ் போட முடியாது. ட்ரெயினில் வரும்போதும் போட முடியாது. ஸோ பார்ப்போம் மீண்டும். காலையில் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க. ம் தூங்குங்க போங்க. ஆமாம் அண்ணா, காலையில் அலாரம் வச்சு எழுப்பி விட சொல்லியிருக்கேன். நான் கண்டிப்பாக எழுப்புமா எந்திரிக்க மாட்டேன். என் வீட்டுக்காரர் பாவம் டான்னு எந்திரிச்சிக்கும். அலாரம் வச்சிருச்சுன்னா வை அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிப்பாங்க, என்னை எழுப்பி விட்ருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சு தலைக்கு குளிச்சுட்டு புறப்பட்டு போக வேண்டியது தான். ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஃபிஃப் பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த குளிரில் போயிட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு, ஆனால் விடிஞ்சு அஞ்சே முக்கால் மாதிரி ஆகிடும்னு நினைக்கிறேன். ம் பத்திரமா போயிட்டு வாங்க அக்கா. அக்கா பாய். சரிம்மா, பத்திரமா இருங்க. சாமி என்னென்னா நல்லபடியாக சாமி தூங்குங்க. நாளைக்கு நாள் நல்ல நாளாக அமையும். மீண்டும் சந்திப்போம். ஏன்னா நான் வீடு விட்டு இங்கே வந்திருக்கேன். வீடு அங்கே இருக்குது. வீட்டுக்கிட்ட டவர் கிடையாது, சுத்தமாக டவர் கிடையாது. இதுதான் நம்ம டவர் கிடைக்கிற ஏரியா. ஸோ இங்கே தான் உட்காண்ட்ருந்தேன். ஊரில் ஒரே ஈக்காக்கா கூட இல்லை, நான் மட்டும்தான் நின்றுட்டு ஃபோன் பேசிகிட்ருக்கேன். லைவ் முடிச்சிருவோம்.